மூணாறில் எழுபத்தி ஏழாம் ஃபின்லே ஷீல்டு கால்பந்து போட்டியில் குண்டுமலை அணியும் T C P L welfare அணியும் மோதிக்கொண்டது. இதில் குண்டுமலை அணி நான்கு கோல்கள் அடித்து வெற்றி பெற்றது. Munnar K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம். மூணாறில் சிறப்பாக நடைபெற்று வரும் எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஃபின்லே ஷீல்டு கால்பந்தாட்ட தொடரின் மூன்றாவது போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றது. இதில் குண்டுமலை அணியும் T C P L welfare அணியும் மோதிக்கொண்டன. ஆரம்பம் முதலே இரு அணிகளும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தின. முதல் பாதி மற்றும் இரண்டாம் பாதி முடிவில் இரு அணிகளும் தலா ஒரு கோல் அடித்து ஒன்றிற்கு ஒன்று என்ற சமநிலையில் போட்டி நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து கூடுதல் நேரம் வழங்கப்பட்டது. ஆனால் அதிலும் எந்த அணியும் கோல் அடிக்க முடியாததால் போட்டி பெனால்டி ஷூட் அவுட் முறைக்கு மாற்றப்பட்டது. பெனால்டி சுற்றில் குண்டுமலை அணி நான்கு கோல்கள் அடித்தது. T C P L welfare அணி மூன்று கோல்கள் மட்டுமே அடிக்க முடிந்தது. இதன் மூலம் நான்கிற்கு மூன்று என்ற கணக்கில் குண்டுமலை அணி சிறப்பான வெற்றியை கைப்பற்றி அடுத்த சுற்றிற்கு தகுதியானது. இந்த போட்டியை திரளான பொதுமக்கள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், குழந்தைகள் உள்ளிட்டோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டு உற்சாகமாக கண்டு ரசித்தனர். மைதானம் முழுவதும் உற்சாக குரல்கள் முழங்கின. நாளை நடைபெறவுள்ள ஆட்டத்தில் நல்லதண்ணி அணியும் பள்ளிவாசல் பெரியகானல் அணியும் மோத உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. எழுபத்தி ஏழாம் ஃபின்லே ஷீல்டு தொடரில் அடுத்தடுத்த போட்டிகளும் அதே விறுவிறுப்புடன் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Munnar K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா. மூணாரின் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பின்தொடருங்கள். நன்றி.
இது அடிச்சா லீடுப்பா.